மிகச் சிறப்பான பொழுதாக இன்று கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஒரு சில இன்றைக்கி வந்து ஒரு மிகச் சிறப்பான நல்ல நாள். ஒரு சின்ன விருந்துக்காக போனதால லேட் ஆகிடுச்சு. அதனால் லைவ் லேட் ஆகிடுச்சு. வீடியோவை தள்ளிட்டுறாதீங்க, பொறுமையாக பாருங்கள். ஒரு பத்து நிமிஷம் உங்கள்கிட்ட பேசினாலே அது இறைவன் உங்கள்கிட்ட பேசுகிற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ், வேற ஒன்றும் இல்லை. ஒரு சின்ன ஒரு இது, ஸ்ரீ குபேரகணபதி திருமண தகவல் மையம் பற்றி டெய்லி சொல்லுவேன். நிறைய பேர் வந்து ஜாதகம், மணமகன் மணமகள் இருவரையும் இணைப்பு சம்பந்தமாக ஒவ்வொருத்தரும் நிறைய பேர் ஒவ்வொருத்தர் விதமாக ஒரு விதமாக அலைஞ்சிட்டு இருக்காங்க. பொண்ணுங்கள்லாம் நல்லா படிச்சிருக்கு, மாப்பிள்ளைங்க படிக்கல. மாப்பிள்ளைங்க நல்லா படிச்சிருக்க பொண்ணுங்க அந்தளவுக்கு ஒரு ஏஜ் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. மாப்பிள்ளைங்க நல்லா வேலை இருந்தாலும் ஏஜ் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. இதுதான் இப்போ உள்ள ரொம்ப சூழ்நிலைகள் இது மாதிரி இருக்குது. எல்லாமே அரசு பணி அரசு பணின்னு தேடி இருக்கிறப்ப அரசில் பணியாளர்கள் எடுத்தால் தானே அரசு பணி கிடைக்கும். அதில் குறிப்பிட்ட எல்லாம் வந்து மேரேஜ் ஆகி அதுக்கப்புறம் பிள்ளைங்க படித்து அது அது வேலைக்கு போதுவோம். அது பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி. ஜாதக பொருத்தம், குடும்பம் உள்ள சூழ்நிலையை பார்த்து எப்படியா இருந்தாலும் அதை நேரம் வரும்போது அது அது கல திருமணத்தை முடிச்சு விட்டால் பெற்றோர்களுக்கு வந்து ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்கும். அடுத்தது அவங்கவுங்க வேலையை பார்ப்பாங்க. எப்படியா இருந்தாலும் கல்யாணம் பண்ணால் பையன் சம்பாதிச்சு ஆகணும், கண்டிப்பாக சம்பாதிச்சிருவாங்கிற நம்பிக்கையில் திருமணம் பண்ணுங்க. அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. அதுமாரி பொண்ணு கொடுக்குறவங்களும் வீட்டுக்கு மாப்பிள்ளை பார்க்குற வீடு, குடும்பம் எப்படி இருக்குது, சுற்றி உள்ள பேக்ரவுண்டு எப்படி இருக்குது, பணம் காசு பெரிய வசதி முக்கியம் கிடையாதுங்க. பையனோட குணம் இருந்தால் அது போதும். இது அதை முதல்ல கொஞ்சம் மெயின் பண்ணிங்க. அப்புறம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, சப்ஸ்கிரைப் இப்போ இங்கே இதில் வந்து நிறைய பேர் எப்படி இருக்காங்கன்னு தெரியாது. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணால் என்னோடய காணொலி நேரடியாக போகும். நான் இந்த கூடிய விரைவில் இந்த வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், அதுக்கு வந்து ஜாதகத்தை அனுப்புங்க. நிறைய ஜாதகம் இருந்ததுன்னா நானே ஓரளவு பொருத்தம் பார்த்து அனுப்பி விட்ருவேன். அப்புறமேல ஜாதகம் பார்க்குறா இருந்தாலும் நான் பார்க்கல, நீங்கள் ஜாதகம் அனுப்பிங்கன்னா அது கரெக்டாக இருக்கா, அது சரியாக இருக்குன்னு வந்து என்னுடைய ஒரு ஜோதிட புலவர் ஒருத்தர் ஒன்று ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அம்மா இருக்காங்க. அவங்க வந்து பார்த்து கணிச்சு கொடுப்பாங்க. அவங்க சொல்கிறது நூற்றுக்கு நூறு பர்சன்ட் சரியாக இருக்கும். அது உங்களுக்கும் பிடிக்குங்கிற நம்பிக்கையில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது வந்து கூடிய விரைவில் அதையும் அறிவிக்கிறேன். அதுக்காக தான் சொல்ல வரேன். ஒரு இப்போ ஒரு தி திருமண தசை இது நடக்குதா இல்லையா, அந்த பையனோட சூழ்நிலை எப்படி இருக்குது, அந்த பொண்ணோட சூழ்நிலை இருக்குது, இப்போ நடக்குமா, எந்த பக்கம் மாப்பிள்ளை இருப்பாங்க, என்ன சூழ்நிலை இருப்பாங்க, எந்த வயலால் இருக்குது அப்படின்னு சொல்லலாம் வந்து முன்னோர்கள் கணித்தபடி. அதுக்காக தான் வந்து நான் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறதுங்கிறது அதுக்காக தான், வேறு ஒன்றுமே கிடையாது. இன்றைக்கி கடவுள் கிருபையால் எல்லோரும் வந்து எல்லாரையும் பார்க்கறதுடைய வாய்ப்பு இல்லைன்னாலும் வாட்ஸ்அப் மூலமாக என் நம்பர் ஒரு இதுக்குன்னு தனியாக ஒரு நம்பர் வாங்கி தனியாக இது வந்து திருமண தகவல் மையம் தனியாகவே எல்லாமே பராமரிச்சாகணும். எல்லாத்தையும் போட்டு குழப்பிட்டு இருக்கக்கூடாது. அதுக்கு தனித்தனியாக ஒரு ரிஜிஸ்டர் வச்சுருக்கேன். ஒவ்வொரு ஜாதி இதுக்கு தகு மதம் தகுந்தாப்புல. ஒன்லி இந்துக்களுக்கு மட்டும்தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்துக்களுக்கு மட்டும் ஜாதகம் வந்து எந்த பிரிவினாக இருந்தாலும் மணமகன் மணமகள் இருவரும் வரவேற்கிறேன். கூடிய விரைவில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு வாட்ஸ்அப் எண் தரேன், அதை நீங்கள் பாருங்கள். வாட்ஸ்அப் எண்ணை பார்த்துட்டு அதுக்கு நீங்கள் அனுப்ப சொல்கிறேன், நீங்கள் அதுக்கு அனுப்புங்க. இலவசம்தான் இப்போதைக்கு, எதுவுமே எல்லாமே இலவசம்தான். மறுபடியும் இலவசம்தான். ஜாதகம் பார்க்குறதா இருந்தால் திருமணம் பார்க்குற பொ பொறுத்து இருந்தால் நீங்கள் அவங்களுக்கு செய்ய வேண்டியதை கொடுத்து தான் ஆகணும். இது வந்து நான் ஒரு இணைப்பு பாலம் தான். நம்ம வந்து இது வந்து ஒரு இதே கிடையாது, ஒரு இணைப்பு. இங்கே பொண்ணு இருக்குது, இங்கே மாப்பிள்ளை இருக்குது, நீங்கள் விசாரிச்சிங்க, அவ்வளோதான். ஜாதகம் வேணால் பார்த்து உங்களுக்கு வேணால் ஆடியோவில் உங்களுக்கு மெசேஜ் போடலான்னு இருக்கேன். ஜாதகம் இதெல்லாம் நீங்கள் கேட்குற கேள்விக்கு நிதிஷ் ஜேம்ஸ் எப்படி சாப்பிட்டீங்களா, எந்த ஊர் உங்களுக்கு? நான் நல்லா இருக்கேன். நிதிஷ் ஜேம்ஸ், எங்களுக்கு காரைக்கால். அது மாதிரி கமெண்ட்டுகளை எல்லாம் உங்களுடைய ஜாதகத்தெல்லாம் அதை பற்றி சொல்லியிருந்தேன். அதனால் ஸ்ரீ குபேரன் த திருமண தகவல் மையத்தில் எல்லாருடைய ஒத்துழைப்பும் தேவை. முடிஞ்சவரையும் எல்லாமே இலவசம்தான். ஜாதகம் பார்க்குறதா இருந்தால் தான் அதுக்கு மட்டும்தான் அவங்களுக்கு பே பண்ணுற மாதிரி இருக்கும். எனக்கெல்லாம் எதுவும் பே பண்ண கிடையாது. நான் நடுவில் ஒன் ஆஃப் the mediator. நீங்களாக விசாரிச்சுக்கிட்டு நீங்களே எல்லாமே நீங்களே பார்த்துங்க கொண்டுங்க. அதுதான். ஏன்னா இப்போ ஒரு ஜாதகம் கொடுக்குறேன்னா இந்த பொண்ணு இந்த இருக்குது, மாப்பிள்ளை இந்த இருக்குது, இதை நீங்கள் விசாரிச்சிங்க, இந்த அட்ரஸ் இருக்குது, ஓரளவு திருமண பொருத்தம் இருக்குது, நீங்கள் பேசிங்க. உங்கள் பக்கத்துலேயே இருப்பாங்க, அவங்களுக்கு தெரியாது. அதேமாதிரி சூழ்நிலையில் கரெக்டாக இருக்கும்.
என்னது அமையுமா? என் நவீன் இருபத்தெட்டு பத்து ஆயிரத்தி ஆறு பதிமூணு சென்னை. இப்போ வீடு அண்டு அமையுமா? என் வாட்ஸ்அப் நம்பர் அனுப்புங்க, தகவல் கொடுங்க. உங்களுக்கு வேண்டிய தகவலை வாட்ஸ்அப் மூலமாக தகவல் தெரிவிக்கிறேன். என்னுடைய வாட்ஸ்அப் எண் வந்து தொண்ணூத்தாறு ஐம்பத்தஞ்சு எழுபத்தேழு ஐம்பத்தேழு எழுபத்தெட்டு. சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு பெண் வீட்டார், மா மணமகன் வீட்டார், மணமகள் வீட்டார், அவங்கள்ட்டையும் சொல்லி எடுத்து சொல்லுங்கள். இலவசமாக தான் பண்ணித்தரோம். நிறைய பேர் சொல்லிட்டு இலவசங்கிறது இலவசங்கிறது எப்படின்னா இலவசம் கிடையாது. இலவசம்னா கடவுளுக்கு நீங்கள் என்ன செய்யறது செய்யுங்க, அதுதான் இல்லை. இலவசம்னா எனக்கு தான் ஒன்று செய்வாங்கன்னு எதிர்பார்க்குறேன். சரி, உங்களை ரொம்ப போட்டிக்கிறோம்ல லைவ் உங்கள்கிட்ட இல்லை, டெய்லி லைவில் வருவேன். நாளைக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு மந்திரமாக சொல்லணும். மந்திரம்னா என்ன, அது ஏன் மந்திரத்தை நம்ம வந்து பயன்படுத்துகிறோம், ஒவ்வொரு வாயிலேருந்து வர வார்த்தைகள்லாம் என்னங்கிறத பற்றி உங்களுக்கு சிறப்பு தொகுப்பாக காலையில் கொடுக்கலான்னு இருக்கிறேன். காலையிலே மதியம் நாளைக்கு தைப்பூசம் எல்லாம் வீட்டில் வர முருகப்பெருமான் நம்புங்க, முருகப்பெருமானை வழிபடுங்க, வள்ளலார் உங்களை வழிபடுங்க, முடிஞ்ச வரலாம் அன்னதானம் கொடுங்க. நாளைக்கு தைப்பூசத்தினால எம்பெருமான் ஸ்ரீ குபேரன் தம்பி முருகப்பெருமான் வழிபடுங்க. வள்ளலார் அருள் பிரகாச வள்ளலார், ஜோதி வடிவமான வள்ளலார் திரு ராமலிங்க சுவாமி வழிபடுங்க. அன்னதானம் வழங்குங்க. அன்னதானம் வழங்குறது நாளைக்கு ஒரு சிறப்பான நாள். பூச நட்சத்திரம் அன்னைக்கு, தை மாதம் பூச நட்சத்திரம் அன்னைக்கு தைப்பூச திருவிழா நடக்கும். நாளைக்கு நீங்கள் நினச்சது நடக்கும். இன்று ந நைட்டே வந்து சிந்தனை பண்ணிங்க, நாளைக்கு என்ன நடக்கணும். நீங்கள் நீங்கள் என்ன வீடு வாங்க நினைக்கலாம். நாளைக்கு வந்து விரதம் இருந்து முருகப்பெருமான் நம்புங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. எம்பெருமான் முருகன் வந்து அது நான் நினச்சது அதேமாதிரி நடக்கும், நீங்கள் நினச்சது நடக்கும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. உங்களிடம் விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். வாழ்க வளமுடன்.